Hi friends, welcome to S S Infotech. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வந்து பொங்கல் பரிசாக கொடுக்கறதா தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்துச்சு. அந்த அறிவிப்புப்படி உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நீங்களே உங்கள் வீட்டிலிருந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ரெண்டாவது, அப்படி எனக்கு அது எலிஜிபிலிட்டி இல்லைன்னா நான் யாரை போய் அணுகணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரௌசரில் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழக அரசோட பொது விநியோக திட்டத்துக்கான ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த போர்ட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த போர்ட்டலில் இங்கே சைடில் வந்து க்ரீன் கலரில் ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பயனாளர் நுழைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், அதாவது பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரை நீங்கள் இதில் போடணும். அடுத்ததாக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கேப்சா குறியீடை நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு பதிவு செய் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ திரும்பவும் உங்களுக்கு ரிசீவ் ஆன அந்த ஓடிபி நீங்கள் அதில் போட்டுட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிற மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்து வியூ ஆகும். ஸோ இந்த பேஜில் வந்து நான் உங்களுக்கு ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். உரிமை வழங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும் மூணாவது ஆப்ஷனில். ஸோ நீங்கள் அதை அந்த காலமும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உரிமை வழங்கலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொகுப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. முதலாவது வந்து பார்த்திங்கன்னா வேட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாவது பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூன்றாவது சேலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த மூணு தொகுப்பு வந்து உங்களுக்கு அதில் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு தொகுப்பு உங்களுடைய கார்டில் வந்து இருக்குது. அதாவது உங்களுடைய லாகின்ல நீங்கள் போய் பார்க்கும்போது இது மூணுமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுலேயே வந்து உரிமை வழங்கலில் எதுவுமே எனக்கு வந்து இல்லை, பிளாங்காக இருக்குது அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய தாலுக்கா அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்ஓ இருப்பாங்க.
தாலுக் சப்ளை ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக அவரை மீட் பண்ணணும். நீங்கள் மீட் பண்ண போகும்போது உங்ககிட்ட வந்து உங்களுடைய குடும்ப அட்டை நகல் இருக்கணும். அடுத்ததாக குடும்ப தலைவருடைய ஆதார் அட்டை நகல் இருக்கணும். இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் நேரில் போய் என்ன காரணத்தினால உங்களுக்கு இந்த உரி உரிமை வழங்கலில் வந்து உங்களுக்கு எதுவுமே காட்டல அப்படிங்கிற காரணத்தை வந்து நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு கரெக்டான தகவலை அளிப்பார். ஸோ இது அடுத்ததாக என்கிட்ட வந்து ப்ரௌசர்லாம் பார்க்குறதுக்கு லேப்டாப் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கணும். ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டிருக்க மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் அது டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன் இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டல், அதாவது அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே வந்து நீங்கள் போயிடுவீங்க. அதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர், அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கேப்சா கோடு, இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் தெளிவாக என்ட்ரு பண்ணிவிட்டு உள்நுழை அப்படின்னு கொடுக்கணும். ஓடிபி வந்து ஏழு டிஜிட்டில் வரும். தெளிவாக நீங்கள் போட்டுட்டு உள்நுழைன்னு கொடுத்த பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்க மாதிரி உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டாப்லேருந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டுறேன். கேஜி அப்படின்னு போட்டுட்டு உரிமம் அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ வரும். ஸோ நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ப்ரௌசரில் என்ன காட்டியிருந்தேனோ அதே மாதிரி அப்ளிகேஷன்லேயும் உங்களுக்கு காட்டியிருக்கும். ஸோ இந்த மூணுமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த பொங்கல் பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட்டில் வரல அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் டைரெக்டாக உங்களுடைய டிஎஸ்ஓவை மீட் பண்ணிவிட்டு உங்களுக்கான குவைரிஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். நீங்களே உங்களுடைய எலிஜிபிலிட்டியை வீட்டிலேருந்தே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் தகவலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் இதை பகிர்வது மூலமாக அவங்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you for வாட்சிங் எஸ்எஸ் இன்ஃபோடெக்.